மக்களே வணக்கம். மீண்டும் உங்களை வெற்றியின் வாசல் சேனல் மூலிமா சந்திப்பதில் ரொம்ப மகிழ்ச்சி. நம்ம சேனலை லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணிங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, பெல் பட்டன் அமைக்கி ஐக்கான் அமுக்குங்க. மக்களே, இந்த பதிவு மூலிமா நம்ம பார்க்க போகிறது மாந்திரீகம் பயில்வது எப்படி அப்படின்றத பற்றி நான் உங்களுக்கு சொல்கிறேன். மாந்திரீகம் என்பது ஒரு சிறந்த கலை. அதை நல்ல முறையில் பயன்படுத்தினா அது நமக்கு நல்லதே செய்யும். நம்ம செய்து கொடுக்கறது மற்ற பிறருக்கு பயன்படுறதுனால அவங்கக்கிட்ட நம்மளுக்கும் நல்ல பேர், அவங்களோட நோய் நொடிகளை குணப்படுத்தலாம், பிரிஞ்சு இருக்க புருஷன் மனைவி ஒன்று சேர்த்து வைக்கலாம், நோய் நொடிகளை சரி பண்ணலாம், கழுப்பு எடுக்கலாம், பிள்ளைங்களோட படிப்புக்கு சரி பண்ணலாம், விளையாத நிலத்தை விளைய வச்சு காட்டலாம். நம்ம மாந்திரிகத்தினால வியாபாரம் ஆகாத நிலத்தை வியாபாரம் பண்ணி வச்சு காட்டலாம். வீடு நிலம் வாசல் வியாபாரம் ஆகாமல் இருந்துச்சுன்னா அதை வியாபாரம் பண்ணி காட்டலாம். அதே மாதிரி பணம் நம்ம ஒருத்தர்கிட்ட கொடுத்துட்டு இருப்பாங்க, அந்த பணம் வராமல் இருக்கும். அந்த பணத்தை வர வச்சு கொடுக்கறதுக்கு நம்மக்கிட்ட அந்த மாந்திரிகம், இந்த இயந்திரங்கள் இதெல்லாம் இருக்குது. இதை சரியான முறையில் நீங்கள் பயன்படுத்தினீங்கனாக்கா உங்கள் வாழ்க்கை நல்லா சிறப்பாக இருக்கும். அந்த மாந்திரிகத்தில் 8 வகையான அஷ்டகர்மங்கள் இருக்குது. வசியத்துலேருந்து மாரணம் வரைக்கும் 8 வகையான அஷ்டகர்மங்கள் இருக்குது. வேதங்கள் 4, அந்த வேதங்கள் 4 பற்றியும் விளக்கமாக சொல்லி தருவேன் நான். அஷ்டகர்மங்கள் 8 வகையான அஷ்டகர்மங்களையும் சொல்லி தருவேன். மை தயாரிக்க சொல்லித்தரேன், வசிய மை தயாரிக்கிறதுக்கு. எந்திரங்கள் எழுதுறதுக்கு சொல்லித்தரேன். எந்தெந்த பிரச்சனைக்கு, எந்தெந்த விவகாரத்துக்கு எந்த எந்திரங்கள், எந்த எந்திரத்தை பயன்படுத்தணும், எந்த எந்திரத்தில் வரையறக்கூடிய அந்த மேப்பை செஞ்சு கொடுங்க செய்கிறது அப்படின்றது நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுப்பேன். மை தயாரிக்கிற முறை. அப்புறம் இந்த வேர்கள், வேரை எப்படி எடுக்கிறது, அதுக்கு எப்படி காப்பு கட்டணும், அதை எப்படி நம்ம எடுக்கணும், அதை சொல்லி தருவேன். அப்புறம் தாயத்து தயாரிக்கிற முறையில் சொல்லி தருவேன். எந்தெந்த பிரச்சனைக்கு எந்த மாதிரியான தாயத்து பயன்படுத்தணும், எந்த மாதிரியான தாயத்து இதுக்கு உபயோகப்படுத்தணுன்றது அது சொல்லி தருவேன். ஒரே ஒரு நாள் பயிற்சி தான். நம்மளோட பயிற்சியில் ஒரு மாந்திரீக பரிகார புஸ்தகம். மாந்திரீகத்தில் பரிகாரம் எந்தெந்த நோய்க்கு எப்படியான பரிகாரத்தை நம்ம பண்ணணும், எந்த யந்திரங்கள்ன்றது ஒரு புஸ்தகம். அந்த புஸ்தகத்தை உங்களுக்கு இலவசமாக கொடுப்பேன் மாந்திரீக பயிற்சியில். விருப்பம் உள்ளவங்க என்னிடத்தில் கேட்டு பயன்பெறலாம். இந்த கீழே உள்ள நம்பருக்கு, இந்த நம்பருக்கு நீங்கள் என்னோட தொடர்பு கொண்டீங்கன்னாக்கா இந்த பயிற்சி பற்றி நான் விளக்கமாக சொல்கிறேன். நீங்கள் தேவைப்படுறவங்க வந்து பயிற்சி எடுத்துக்கலாம். சிலர் வந்து வருஷ கணக்கில் ஒரு குரு கூட பின்னாடி அலைஞ்சின்னு இருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு இது வரைக்கும் அந்த குரு கற்றுக் கொடுக்க மாட்டார். இது வந்து பெரிய விஷயம் போலவும், இது வந்து யாருக்கும் சொல்லக்கூடாது இது போலவும், அந்த ஒரு வருஷம் 2 வருஷம் 3 வருஷம் உங்களை அவர் கூட தெரிய வைப்பாரே தவிர அந்த பணி வேலைகளை அவர் உங்ககிட்ட சொல்லி வாங்கிப்பாரே தவிர அவர் அவ்வளோ சீக்கிரத்தில் கற்றுக் கொடுக்க மாட்டாங்க. ஆனால் நான் அப்படி இல்லை, உங்களுக்கு ஒரே நாள் பயிற்சியில் உங்களுக்கு நான் எல்லாம் சொல்லி கொடுத்துட்றேன். சரியான குரு கிடைக்காம ரொம்ப இருக்கிறவங்க என்னை பயன்படுத்திங்க, நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். ஒரே நாள் பயிற்சி காலையில் 10 மணிக்கு வந்தீங்கன்னா சாயந்தரத்துக்குள்ளே உங்களுக்கு முடிச்சு அனுப்பிச்சிடுவேன். அந்த பயிற்சியிலேயே உங்களுக்கு எல்லாமும் புரிஞ்சிடும், உங்களுக்கு மனசு திருப்தியாக ஆகிடும். இந்த பயிற்சியை மேற்கொண்டு நீங்கள் 4 பேர் நல்லது செய்யலாம், நீங்களும் பயன்பெறலாம். தேவைப்படுறவங்க என்னோட தொடர்பு கொள்ளுங்க இந்த நம்பருக்கு. நன்றி, வணக்கம்.